ம்.
முதல் ஆரம்பத்துன்னு சொல்கிறேன் நான்.
ஆ ஆ ஆ.
முதல் ஆரம்பத்துன்னு சொன்னால் இன்னும் அது இருக்குது.
நிறையா இருக்குது.
ஆமாம், அதான் நம்ம ஆளு வந்து நம்ம சொந்த ஊர் எங்கப்பா?
கம்பம்.
எனக்கு இங்கே தான்ப்பா முதல்ல கொண்டு.
நீ முதல்ல ஊர் வடக்குப்பட்டியா?
இவர் கம்பம்.
விக்ரமங்கலம் நான் சொந்த பூர்வீகம்.
ஆ, அந்த
ஆண்டித்தேவர்.
விக்ரமங்கலம் ஆண்டித்தேவர் வயிறா.
அப்போ கம்பத்தை வடக்குப்பட்டியா நெல்லுக்குறிச்சி போலாமா?
நான் கம்பம் அனுந்தம்பட்டி.
அனும சரி சரி, நல்லது. இங்கே நம்ம ஆள் நிறையா இருக்காங்கல்ல, அருந்தூர் நம்ம எக்கச்சக்கமாக இருக்காங்க, நிறையா வந்திருக்காங்க.
ம். அனுந்தம்பட்டியில் இருக்காங்க. ஆ. மொதல் தாத்தா இருக்கும்போது வந்துக்கிருந்தீங்க விரும்புராசுன்னு சொல்லி.
ஆமாம்,
அவர் இருக்கும் விரும்புராசு பேரந்தேன் நான்.
இங்கே வர மோச்சார் தெரியுது, அப்புறம் நமக்கு வயசாகினாலும் தெரியல.
அது அவர் தாத்தா இருக்கும்போது நீங்கள் வருவீங்க. இப்போ அவர் இல்லாமல் போயிட்டார்.
முதல்ல சொல்கிறாரா எடு.
உங்களுக்கு நேரம் இல்லை.
ம்.
சொல்லு தாத்தா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன நேரம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல.
இல்லை, ஒன்றும் இல்லை. முதல்ல ஃபஸ்ட்டு வந்து வரும்போது தேக்காம அடித்து விரட்டுறாருல்ல, விரட்டும்போது ஒன்றும் செய்ய முடியல.
ம். எடு.
அப்போ வந்து
பக்கத்தில் எடு.
இருக்கும்போது விருமாண்டி ஒரு குடாப்பில் இருக்கார், பேச்சம்மா ஒரு ஆள்.
ம்.
விருமாண்டி உடாப்பில் வந்து என்ன கட்டி அடிச்சுக்காரு தேக்காம.
கேட்கணும்.
தேக்காம அடிக்கணும், யாரை அடிக்கிறேன்னு கேட்டிருக்காரு. என்னடா இன்னைக்கு போகிறேன் நாளைக்கு போகிறேன்னு கெஞ்சினாங்க, யாரை அடிக்கிறேன்னு சொல்கிறேன்னு சொல்லவுமே படான்னு விருமாண்டி வந்துருச்சு. தன்னாய்க்கு இருக்காரு. இவனும் பழக்கசாலி அவனும் பழக்கசாலி, ரெண்டு பேரும் ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுக்கல. அந்த அடியில் அன்றைக்கி அடித்த அடியில் அகிலமெல்லாம் அசைஞ்சிருக்கு.
ம். ஆடி இருக்கு.
அகிலமெல்லாம் அசைஞ்சான்ல சிவாஜி மடிக்கார்ல, அதைத்தான் பூமியெல்லாம் அதிர்ச்சார்.
ம்.
அழகுமலை கண்ணாவை இருக்கான்ல, மலையே அசைஞ்சிருக்கு இங்கே அடிச்ச அடியில்.
ம். இப்போ மாயாண்டி சாமி ஆடுறாங்களே தாத்தா, அது பெருமாளா வேற ஆளா? மாயன்ட்டு நம்ம ஊரில் ஆடுதில்ல, பேச்சி பேச்சி மாயன் ஆடுறாங்களே.
மாயன்சாமி அங்கே இருக்கார். காசிநாதர் கோயில் இருக்குது, வலது பக்கம் மாயன்சாமி.
ம். அது மாயாண்டின்றது அவர் பெருமாளா யாருன்னு கேட்குறேன்.
மாயன்சாமி தான் பெருமாள் தனி, அவர் சிவன்.
ம். யார்?
காசிநாதர்
காசிநாதன்.
ஆ.
மகாவிஷ்ணு பெருமாள்.
பெருமாள். மாயாண்டின்றது?
படைக்கப்பட்ட பெருமாள் விருமாண்டி.
ஆ.
நம்ம கலியுகத்தில் வந்து விருமாண்டியை இங்கே வச்சுக்கிட்டோம், பெருமாளை விருமாண்டி வச்சுக்கிட்டோம், கிருஷ்ணனை பெருமாள் வச்சுக்கிட்டோம், அது சிவனை காசிநாதன் கழுவுநாதன் வச்சுக்கிட்டோம், நம்ம இஷ்டத்துக்கு வச்சுக்கிட்டோம்.
ம். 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 ம்.
இது மூணு அடங்கினது.
இந்த மயில் ரகம் வச்சு ஆடுதில்ல தாத்தா மாயாண்டி சாமின்ட்டு, அது என்ன அவதாரம் கேட்குறேன்.
ஆமாம், அது ஒரு அவதாரத்தை அவர் இருந்துட்டு அவதாரத்தில் அது ஒரு அவதாரம் வருது. ஆனால் மாயாண்டி இங்கே இல்லை, அங்கே தான் இருக்கார்.
ம். ஆமாம் இருக்குது. அங்கே மாயாண்டி சாமி லாட சன்னாசி ரெண்டு இருக்குது.
ஆ ஆ கவனிச்சுல்ல, இடது பக்கம் சன்னாசி, வலது பக்கம் மாயாண்டிசாமி. அவருக்கு பாதுகாப்பு அது காசிநாதனுக்கு.
அப்போ எங்கள் சியா இங்கே வந்து இங்கே தான் பேர் வாங்கியிருக்காங்க.
ஆமாம், எங்கள் சாமியார் சொல்ல சாமி தூக்கி செமந்துக்கு வந்தீங்க, செமந்துக்கு வந்து மணி வந்து செமந்துக்கு வரவே பேச்சியம்மா கண்ணு தெரியாத மாதிரி நான் இருந்திருக்கு.
இங்கே வந்து இங்கே வந்து மணி.
தூக்கி வந்து வச்சுட்டாங்க. இங்கே வந்து தான் கிடைக்க நீ போகல என்றென்றைக்கும் பரம்பரைக்கு எல்லாம் வச்சா தேவன் அன்றைக்கி பேர் வச்சு உயிரை கொடுத்தது. நம்ம வம்சம் நல்லாயிருக்கும்.
ம்.
தெரியுமில்ல?
எங்களுக்கு பழி இருக்கும்ல.
இல்லை உங்களுக்கு நல்லா இருக்குல்ல?
தெரியும் தெரியும், நல்லா இருக்கா, நல்ல பவராக இருக்கா.
இதான் நம்ம சாமி வாக்கு கொடுத்தது. நம்மளோட நல்லா இருப்பாங்க. ஒன்றும் கொடுத்துருக்கேன். சாமி சமந்து கொண்டு மாமச்சினி.
பேச்சு கேட்டிருக்காப்புல.
ஆ
பேச்சு.
நான் உங்கள் ஊர்லேயே தான் கட்டியிருக்கேன்.
அதான் மாமச்சின்னு சொல்லிட்டான்ல.
ம்
ம்.
ஆ அதுதான் யாரும் சொல்லுவார் அப்படி.
என் பொண்டாட்டி பேரும் பேச்சு தான். ஆ இல்லை.
எனக்கு மாமச்சர் உரைச்சி வைப்பாங்க. நமக்கு தெரியும், பெரியார்களுக்கு தெரியும், சின்ன பையனுக்கும் தெரியாதுல்ல யார் வந்து அது அவங்க வாங்க இவ்வளோ பட்சத்தை வந்து கூப்பிடல, இது தெரியுமா?
ம். ம். ஆ ஆமாம். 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 ஆ தெரியாது.
இருக்கு அவங்க எவருக்கு தெரியும்,
ஆமாம்.
எனக்கு தெரிஞ்சதுன்னு சொல்கிறது. அப்படி இருந்து அப்போ அடி சண்டை பிடிச்சி நடக்கும்போது அப்போ கண்ணாவரை நேராக மீனாட்சி வந்திருக்காரு தங்கச்சிட்ட.
ம். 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 ம்.
என்னம்மா எங்கே முயெல்லாம் அசையுது, இங்கே என்னம்மா? ஆமனே நாங்கள் தங்கியிருந்த அரமனையே அசைஞ்சிருக்கு. சொக்கநாதர் மீனாட்சி தங்கியிருக்காங்கல்ல, இந்த அரமனையே அசைஞ்சிருக்கு. அப்போ எங்கே மேற்கு வந்து மேற்கு கருப்பு முருகன் பிள்ளை மாமியார்
ம். ம். ம்.
அதை நேருக்கு மத்தியத்துக்கு அடுத்துக்குள்ள கூப்பிட்டு அங்கே பஞ்சாயத்து பண்ணிட்டு மத்தியத்துக்கு பண்ணும்போது மீனாட்சி அம்மா அந்த அம்மா அமைதியாக உட்காருமா. அப்போ ஊரில் காடு மாதிரி, அதனால் மீனாட்சி வெட்டி அது
இப்போ இருக்குல்ல அங்கே கருமாத்து மத்திச கருப்பு கோயில்.
மீனாட்சி வெட்டி ஊர். அந்த அம்மா மீனாட்சி ஒரு நாள் உட்காருங்க, மீனாட்சி வெட்டி. இந்த 3 ஆண்டிகள் கூடி பஞ்சாயத்து பண்ணானே, அதான் 3 ஆண்டி வெட்டி.
ம்.
பத்து வருதா இப்போ 10 வருதா
யார்? ஆண்டி.
3 ஆண்டிகள் தங்கி பஞ்சாயத்து பண்ணி 3 ஆண்டி வெட்டி.
ஆண்டின்னா இவங்க கழுவேன் பொண்ணா.
இல்லை இல்லை, அது தனியாக 3 ஆண்டிகள்.
ஆ. ம்.
3 ஆண்டி அவங்க அவங்க விஷ்ணு சாமி 3 ஆண்டிகள்.
ம். ஆ ஆண்டி. ம்.
3 ஆண்டிகள்னால் நம்ம திருவிழா நினைக்கிற 3 ஆண்டிகள்
ம்
அப்படி தங்கியிருந்த இடம். அப்படி இருக்கும்போது இது என்னடா பண்ணுறது,
ஆ. ம்.
எப்படியா செய்யணும்னு சொல்லி முருகன் என்ன பண்ணா 21 ரூபாய் பட்டக்கத்தில் போட்டு பிடிச்சிக்கான்னு சொல்லுமே, ஒன்று பேக்காம நல்ல ஊரையே நம்ம சாமிக்கு நொண்டிக்கரை கொடுத்து விட்டாங்க.
ம்.
கொடுத்து விடுங்க. இந்த முருகன் பண்ண வேலை திருப்பூரத்து முருகன் தான்.
ஆ. திருப்பரங்குன்றம் முருகன்.
மற்ற முருகன்லாம் இருந்தால் இல்லை, நம்ம ஒருத்த முருகன் சண்டை எல்லாத்துக்கும் சண்டையாக இருக்குமா இருந்தான் வச்சு விட்டேன்.
ம்.
ஒன்றும் பேசாது.
இப்போ வந்து திருப்பரங்குன்றம் முருகனை மட்டும் கும்பிடக்கூடாது, மற்ற முருகனை கும்பிடலாமா?
நமக்கு செட் ஆகாது.
மற்ற முருகனை கும்பிட்டுக்கலாம்.
ஏப்பா ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி இருந்தால் ஒருத்தன் சண்டையாக இருந்தால் அடுத்தவங்க உட்காந்துருப்பாங்களா?
ம். இல்லை, எல்லாமே ஆறு படையுமே ஒரே முருகன் தானே, வேறு வேறுன்னு?
தனித்தனியாக பேர் இருக்குல்ல.
ம்
இந்த எல்லைக்கு போகக்கூடாது.
இல்லை தனித்தனியாக பேர் இருக்கா இல்லை?
ம்.
ஒரு முருகன் தனித்தனியாக பேர் இருக்குல்ல.
திருப்பரங்குன்றத்துக்கு மெயினாக போகக்கூடாது.
அப்படி ஒரு இல்லை. அப்படி இருக்கும்போது அப்போ எல்லை வச்சு விட்டாங்க திருப்பண்ண முருகன். நம்ம உசிலம்பட்டி வச்சுருந்தா சரியாக இருந்திருக்கும். இந்த மதுரை மட்டக்கோபுரம் சரியாக இருந்திருக்கும்.
மதுரை மொட்டை கோபுரம்.
ஒரு தோக்கடிக்காக டவுன் டவுனில் தொட்டப்படைக்கு வாடகை
தொட்டன் நம்ம ஆண்டி வீட்டுக்கு கிட்ட வச்சு விட்டான்.
அங்கே வச்சு விட்டாங்க. அங்கே வைக்கவே அண்ணன் தோற்று போவாங்க. சண்டை அப்படி பண்ணிட்டு வரப்போகும்போது பேச்சம்மா அந்த பிள்ளைகளை கூப்பிட்டு நம்ம எண்ணி கேட்டுக்கால நம்ம ஈனாத்தனமா நான் ஊர்னு இருக்கேன்.
ம் ம்.
எனக்கு வேறு நான் தண்ணி கூட மாட்டேன். நல்ல முறை நல்ல முறை ஏற்றி போய் மாதிரில ஓட்டு. இங்கே
மோகினி வேஷம் போட்டது.
புதுக்கோட்டை தான் ஊர். இங்கிட்ட புளியாளந்த ஊர் இடையில எதுவும் வராது, அடித்து பிடுங்குறாங்க. அப்படி இடத்துல வந்து பேச்சம்மா மறித்து நடனம் ஆட விட்டுருச்சு. ஆட விட்டு பேக்காம இந்த வந்து அடித்து வர மறித்து இவனை நிப்பாட்டுன்னு தானே நல்லா அழகான பிள்ளைகளாம் ஆடுதுன்னு பேக்காம ரெண்டு வேடிக்கை பார்த்து
ம். அசந்துறாப்புல.
அசந்துச்சா பார்த்து வேடிக்கை பார்த்து போட்டேன். பார்க்காம பெருமை எல்லையை பிடிச்சிருக்கேன். எல்லையை பிடிச்சி முதல்ல சனிமலையை பிடிக்கிறா. இதை
விருமாண்டி உங்கள் பையன் எங்கள் மூளையை
பையனை தான் பிடிக்கும். பையனை பிடிச்சி அப்படியே வராரு. உக்காலத்தை பிடிச்சி அப்படியே வடிவல்கரை
அப்படியே தனக்ககுளம் அது.
வடிவல்கரையில் வைங்க அதுதானே சாய்ச்சோன்னே
ம்.
ஆமாம்.
அவையூரும் பிடிச்சி பிடிச்சி வடிவல்கரை தனக்காங்குளம் கீழக்குடி மேலக்குடி சோசிர ஆலங்குளம் கொரப்பனூர் வந்துருச்சு.
ம் ம். மதிப்புணூர் அப்படி போய் வருது.
வந்துருச்சு. கடைசியில் பொட்டுப்பட்டி எல்லாம் பிடிச்சி இங்கே வந்துருச்சு. இங்கே வரும்போது ஆஹா நம்ம அண்ணன் ஜெயிச்சாங்க, வேஷத்தை கலைச்சிருச்சு.
ம்
அவங்க தோல் சண்டை பிடிக்க வந்தேன். பிடிக்க வரையுமே அடித்தா மாற்றிக்க அந்த ரெண்டு செவங்க இருக்குல்ல அந்த வரையுமே அடிச்சிட்டேன்.
ம்.
பெருமாண்டி அடிச்சு தொடையை வச்சுட்டேன்.
உரிமை. ம்.
அந்த அந்த குதிரை காலை எனக்கு மட்டும் வண்டி பேர் கொடுத்து நீ வந்து அடிச்சு அன்றைக்கி அடித்தது இன்னும் ஒடியுது.
உடையுது அந்த குதிரை.
இன்னும் இன்னைக்கு உடையுது. அப்போ எந்த காலத்தில் நமக்கு தெரியாத சொல்லத்தான் கண்டா இன்றைக்கி அந்த உடஞ்சி போகுது.
தெய்வ வாக்கு.
ஓகே வழக்கு சாமி பூரா எல்லாம் பிடிச்சி பிடிச்சி மூணு மூணு இப்போ காமிக்க இல்லை.
இப்போ எங்களுக்கு சொன்னீங்கல்ல தாத்தா, இப்போ நாங்கள் வந்து பொன்னாங்கோயிலில் கும்பிட்றோம், அங்கே சாமி வாங்கி.
ம் நீங்கள் நீங்கள் ஆமாம் அங்கே பொன்னாங்கல் உங்களுக்கு அதே மாமச்சன் சொல்கிறேன்ல, இந்த கோயிலுக்கு யாருக்கு மாமச்சன்
ஆனால் பேர் பல்லாக்கு தண்டில்னு தொடங்குது. ம். இப்போ என்ன எங்களுக்கு மணி மட்டும்தானா?
இது வேறு சொல்கிறேன்.
ம் ம்.
அப்படி இருக்கும்போது அவர் தோக்கணும் வந்துருச்சா வர பூராமே பிடிச்சி பிடிச்சி இந்த கண்ணாவரி கண்ணா 3 ஆண்டிகள் சுக்கரார் எல்லாம் கூடி ஒரு 4 ஊரை விட்டு கொடுப்பா அவருக்கு கெஞ்சி கேட்காம நீ 2 ஊரை வச்சுக்க அப்படின்னு சடைச்சி சேர்த்துறானுங்க.
எல்லையா? ம். இவருக்கு பேக்காமலுக்கு.
வர தண்ணி ஓட்ட மாட்டாரெல்லாம் அங்கிட்டு போகிறாங்க.
ஆ ஆ சடிச்சும் சேத்தூரம் கொக்குளத்துக்காரு.
பக்கத்து கஞ்சி அங்கே வராங்க.
ஆமாம்.
வேறு பூரா முடிச்சு 4 ஊரை விட்டு கொடுத்தாங்க. 2 ஊரை இங்கிட்டு நம்ம வர அங்கேயும் கும்பிடுவாங்க. இங்கே நம்ம திரும்ப அங்கே தான் வராங்க மட்டும் எடுக்கிறாங்க.
ம்
அப்படி எல்லாம் பிடிச்சது நம்ம சாமி வச்சு பரம்பரை அந்த காதை அப்படியே வந்து இன்னும் நடக்குது, எல்லாம் நடக்குது.
ம்
இப்போ நம்ம சாமி தூக்கி வந்தனால மணி கொடுக்கணும்.
ம்.
எல்லா வச்சாத்த பேர் வச்சுல பேர் வச்சாத்தேன் தானே, எல்லா வச்சாத்தேன் பேர் வச்சுருந்தா எல்லா வச்சாத்தேன் வந்துருக்கீங்களான்னு ஒரு மணி கொடுப்போம், முதம் கொடுப்போம்.
ம்.
மாலை மரியாதை கொடுப்போம். போக யார் வந்து வாங்கிக்கிடுவாங்க. வாங்குறவங்க மாதிரி யார் வேணால் ஏற்றிக்கிடுவாங்க.
வாங்கணும்.
இது வேறு யார் வேறு ஆள் வாங்கினாலும் உங்கள் மதம் வந்துடுதுல்ல.
ம். ம். அதான் எங்கள் சின்ன பையன் வாங்கினாலும் சரிதான்.
வேறு ஆள் வாங்கினாலும் உங்கள் முறை உங்கள் மதம் வந்துடுதுல்ல.
பேர் சொல்லிடுறீங்களா?
அப்படி ஒரு வாக்கு தத்துவம்.
அந்த பேர் தானே எங்களுக்கு.
ஆமாம், அப்படி ஒரு வாக்கு தத்துவம்.
இப்போ இதுக்கு பங்காளி யார் யார் வரும்?
இது பங்காளி வா.
ம், கழுவுநாதனுக்கு.
இப்போ வந்து ஆண்டி தேவை, கொப்பனார், சிலுக்கு,
3 பேர் பட்டாண்டி.
பட்டாண்டி, ஒரு 4 பேர் பங்காளி. மற்றவங்க நமக்கு மாமச்சன் தான்.
சுந்தரவல்லியம்மன் கோயில் கும்பிட்றவங்க?
நமக்கு மாமச்சன்.
சுந்தரவல்லி மாமச்சன்.
ம். அவங்க அக்கா தங்கச்சியாக இருக்காங்கல்ல.
அக்கா பேச்சு வந்து காசிநாதர் ஈஸ்வரி, ஈஸ்வரன் காசிநாதன் மனைவி தான் பேச்சு.
ம். ம். ம்.
விருமாண்டி அண்ணன் காசிநாதனுக்கு அண்ணன் தான் விருமாண்டி மாயன் இருக்காங்கல்ல.
அப்போ அண்ணன் கிடையாதா காசிநாதனு? இல்லை, இப்போ விருமாண்டிக்கு அண்ணன் காசிநாதன் தானே?
இது தனி மாமச்சன் தான். இது ஒரு விருமாண்டி இடையில வந்தால் தானே சொல்கிறது.
இடையில சேர்ந்துக்கிட்டது பேச்சு போய் கூட்டுக்கு வந்தது.
ம், இல்லை, இப்போ விருமாண்டியும் பேச்சு அண்ணன் தம்பி.
மொத்தமாக வந்தது
விருமாண்டி பேச்சு தான் அண்ணன் தம்பி. காசிநாதனுக்கு ஈஸ்வரி, ஈஸ்வரி ரெண்டு பேரும் பிறப்பவர்.
பிறப்பு வேறு.
நாங்கள் பேச்சம்மா தாலியத்தை மண்டத்தாலியாக வாங்குவோம். நாங்கள் எங்கள் கல்யாணம் பண்ணாலும் மண்டத்தாலி வாங்கி கட்டுவோம். அப்படி ஈஸ்வரி தானே. அது எதுக்கு இங்கே இருக்குண்டா அண்ணன் ஓடிட்டு இல்லையா?
இப்போ தாத்தா, இப்போ நம்ம இப்போ சாமியார் இருக்கிறாங்களா, ஆண்டி சாமி, ஆண்டி சாமி, இப்போ சைவம் தானே ஆண்டி இதெல்லாம்
ஆமாம் சாமி.
நம்ம சாப்பிட்லாமா கறி இதுக்கெல்லாம்?
இது நம்ம என்னையா இப்போ நாங்கள் சாப்பிடாம தான் இருந்தோம்.
ஆ. ஆ. ஒரு சில பேர் சாப்பிட மாட்றாங்களே, ஐயன் சாமி ஆடுறவங்க.
பூசாரி இல்லை நாங்கள் பூசாரியால் யாரும் சாப்பிடாம தான் அந்த காலத்தில். இன்றைக்கி இல்லை சொல்கிறேன், அந்த காலத்தில் இருந்திருக்காங்க.
ஆ.
அப்போ ஐயரே சொல்லியிருக்காரு, கோயில் கும்பிட்ற நீ தானே பூசை வெட்டுற, நீ தானே நடத்துகிற, அப்போ அவங்க கோயிலில் கிடா வெட்டாங்களே, அந்த கிடா தலையை யார் சாப்பிடுறது?
ஆ. ம். ம். ஆ. ஆ. அதைத்தான் கேட்குறேன்.
அப்போ நீ சாப்பிட்லாம்ட்டாரு.
ஆ.
அப்போ நாங்கள் சாப்பிட்டோம். அது பிறகு நாங்கள் சாப்பிட்றோம்.
ஆ.
அதுக்கு நாங்கள் ஆளுங்க பாட்டை மட்டும் சாப்பிட்றது இல்லை. இந்த
ஆ, பூணூல் பூணூல் போட்டிருக்கு.
இருக்கு சாப்பிட மாட்டோம். அப்போ நம்ம சாமி தொண்டில் மாட்டீங்க, அதுக்கு கிடா வெட்டுறோம், யார் சாப்பிடுறது?
ஆ, அதைத்தான் கேட்குறேன் உங்கள்கிட்ட.
பூசாரி சாப்பிட்லாம்ட்டான்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சாப்பிட்டு நம்ம மனசு நேர்மையாக மட்டும் வச்சுக்கணும்.
அவன் சாப்பிடல வணக்கம். ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
நம்ம திருவிழா காலத்துக்கு ஒரு 4 நாள் 5 நாள் சுத்தமாக இருந்துக்கலாம்.
ஆ, கேட்டுக்க. மாசி அன்னைக்கு சும்மா போட்டுக்க, எங்களுக்கு சித்திரை பண்ணுறீங்க.
திருவிழா காலத்துக்கு ஒரு லட்சம் தான் அதுதான்
மாசி டயத்தில் கலரி போட்டால்.
இருந்துக்கலாம். மணி அடிக்குது, நல்லா இருக்குது, ரெண்டு பேரும் நல்லா இருப்பீங்க.
ம், சரி ஐயா. ஆ, நாங்கள் இந்த முதல்ல குளம் போகிறோம் கருப்பு கோயிலுக்கு.
ஆமாம், ஏன் மாடு மேய்ச்சிக்கிட்டாலும் சொல்கிறது இல்லை.
ஆ. <laughs>
சொல்லவா?